பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம இப்போ ரெண்டாவது வந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வங்கடை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான வங்கடை. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ். ஒரு மீனே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸில் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்குது. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான் வந்திருக்கு இன்றைக்கி. பாருங்கள், கிலோக்கு அரௌண்ட் எயிட் டு டென் தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளி மீன் வந்திருக்குது, தூண்டில் கிளி மீன் தான் எடுத்திருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரம் வந்திருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள மீன் வந்திருக்கு. முதல் இடத்துல வந்து காலி அடிச்சு இப்போ மறுபடியும் வந்திருக்கு. தூண்டில் மீன்கள் தான், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். இது பார்த்தீங்கன்னா வெள மீனில் பெரிய சைஸும் போட்டுருக்கோம். எல்லாமே நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீன் வந்திருக்கு, முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தப்பாறையில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம், அரை கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது. இதை கை கிலோ பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோலேருந்து ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்துருக்குது, முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரை வந்துருக்கு. இதை சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா தூண்டில் நவரை தான் எடுத்திருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கிலோக்கு அரௌண்ட் செவன் டு எயிட் தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரமடி நெத்திலி வந்திருக்குது. நெத்திலியோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு, அதனால் தேவைப்படுறவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீ ரிச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.